மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு போக போகிறது, அப்புறம் வீட்டிலேருந்து ரெடியாகி கிளம்புறது எல்லாம் தான் பார்க்க போகிறோம். சரியா? இன்றைக்கி வந்து இங்கே சரியான மழை மக்களே. பிள்ளைங்களை வந்து காலையிலே ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டாச்சு. ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்ட மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா, நிறைய நாள் தூங்குவேன், இல்லைன்னா மார்க்கெட்டுக்கு போவேன், அந்த மாதிரி தான் இருப்பேன். இன்றைக்கி வந்து மழை பெஞ்சாலும் சரி இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு குளிச்சு எடுத்து வந்தாச்சு. இனி வந்து நான் வந்து ஃபேஸை தொடச்சிட்டு ஒரு க்ரீம் போட போகிறேன். அப்புறமா இருக்கலாம், நிறைய பேர் இந்த மாதிரி டவல் வச்சு ஃபேஸ் துடைக்க மாட்டாங்க, காட்டன் துணி ஏதாவது வச்சு தான் துடைப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி வச்சு துடைப்பீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். நான் எப்போவுமே இந்த மாதிரி காட்டன் நைட்டி, காட்டன் துணி வச்சு தான் துடைப்பேன். அப்புறமா நான் மாய்ஸ்சரைசிங் க்ரீம், அந்த க்ரீம் இந்த க்ரீம் ஒன்றும் போட மாட்டேன் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்பின்ஸ் பிபி ப்ளஸ் தான் போட போகிறேன். முன்னால் பான்ஸ் போட்டுட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இது போட போகிறேன். இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது நமக்கு, பார்த்தீங்களா? க்ரீம் போட்டோன்னு எப்படி இதாவது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் மக்களே நான் டெய்லியும் ரெடியாவேன். குளிச்சுட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு இதை போடுவேன். சரியா? அவ்வளோதான். பிரைட் ஆகிட்டு பார்த்தீங்களா? பவுட்ரு ஒன்றும் போட மாட்டேன். இப்படியே நல்லா வெளிச்சமாக இருக்கும் மக்களே. கழுத்து கொஞ்சம் கருப்பாக இருக்கனால கழுத்துலேயும் கொஞ்சம் அப்ளை பண்ணியாச்சு, க்ரீமை பண்ணியாச்சா? இவ்வளோதான் மக்களே, வேற ஒன்றும் போட மாட்டேன். அதுக்கப்புறமா தலையை நல்லா தோத்தி தலையை கட்டுவேன் பார்த்துக்கோங்க. தலையை கட்டி சும்மா ஒரு க்ரீம் போட்டாலே போதும். நம்ம போட்டு வெளி அழகு அழகு கிடையாது, உள்ளான அழகு தான் அழகு. அதனால இப்படி தான் இனி தலை கட்டிட்டு வரேன். சரியா மக்களே? துப்பாட்டெல்லாம் சூப்பராக போட்டு நீட்டாக ரெடி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் ரெடி ஆகிட்டேன். நான் இப்போ எங்கே போகிற போகிறேன்னா, ஃபஸ்ட் வந்து வாத்தியார்களை சந்தைக்கு தான் போக போகிறேன். அங்கே வந்து ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா அப்பாலாம் போய் பார்க்க போகிறேன். சரியா? இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி போல் ஆகுது. நான் வந்து அங்கே போய் எப் எத்தனை மணியோ சொல்கிறேன். சரியா? அங்கே உள்ள அங்கங்கே என்ன நடக்கு, யார் யாரை சந்திக்கிறேன், அதெல்லாம் பார்க்க போகிறீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. அதனால் வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணியிருக்க மக்களே. மக்களே, ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ஒவ்வொரு ஆயுதம் வேணும். இன்றைக்கி வந்து சந்தைக்கு போகிறதுனால நம்ம வந்து கூடை எடுக்க போகிறோம். கூடை எடுக்கலாமா? இதான் என்னோட கூடை எடுத்தாச்சு. நான் இன்னைக்கு சந்தைக்கு போக போகிறேன். நீங்களே என் கூட ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வெளியே வந்து வண்டி எடுக்க போகிறோம். மழை பார்த்தீங்களா, துள்ளி விட்டுட்டு தான் இருக்குது. சரி போவோம். வெளியே வந்து கிளம்பி வந்தாச்சு பற்றியலா. நான் இனி சந்தைக்கு போயிட்டு அடுத்தவங்க கூட லைனில் வரேன். சரியா? Follow me. மக்களே, வரும்போது சரியான மழை பார்த்துக்காங்க. ஒரு வழியாக நனைஞ்சு எடுத்து வந்தாச்சு பார்த்துக்காங்க. வந்தோடனே அம்மா ஒரே திட்டு, மழையில இங்கே வரணுமான்னு. பார்த்தீங்களா மக்களே, மழையில வந்து நம்ம சந்தை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ரீதா தைய மீனெல்லாம் நனைஞ்சிட்டு இருக்கு.
எங்க அம்மா வந்து மழையை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காவ. ஏம்மா மழை பெய்யுது என்ன உனக்கு சந்தோஷமா இருக்கு? ஆ? வெயில்னாலும் தாங்க முடியாது, மழைனாலும் தாங்க முடியாது. எப்பா உங்க மண்டையில தான் தாமரை இலை போல தெரிச்சிடும் சொல்லுவியா, தொடச்சிட்டு இருக்குதியா? மழை தண்ணி பட்டா தாமரை இலை போல தெளிச்சிடும் சொன்னாத. மழையில இருந்து ஓடி போய் தொடச்சிட்டு இருக்காங்க. வந்ததால் குடை வந்து பிஞ்சு தொங்குது பாருங்க. மக்களே, வாத்தியார்வளை சந்தையில சந்திரா அக்காவை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பாருங்க லட்சுமி அக்கா நிக்காவ. கடையில பாருங்க நம்ம அத்தை நிக்காங்க. ஹாய் சொல்லுங்க. பாய். மக்களே, சந்தைக்கு வந்தேன் பார்த்துக்கோங்க. வயிறை பார்த்து ரீதாத்தை கேட்காவ மாசமா இருக்குயான்னு.
ஐயோ
ஆ பாருங்க பாருங்க அத்தை அவங்களா.
பாத்தியா கலா உன மோள.
அவிகளுக்கு தெரியும் இவளுக்கு ரெண்டு பிள்ளை உண்டு, வயிறு இயற்கையாவே அப்படி இருக்குன்னு வேணுன்னே கேட்காங்க. பார்த்தீங்களா மக்களே?
ஐயோ ஐயோ,
ரீதா அதை மீன்லாம் எங்க கொண்டு போறியா? கட்டையாளைக்கா?
கட்டையவளை போறேனம்மா, கட்டையவளை போறேன்.
ரீதா தேட்ட எப்பவுமே ஃப்ரெஷ்ஷான மீன் தான் இருக்கும். ரீதா பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. கிளம்பியாச்சு ரீதாத்தே, ஆட்டோ வந்தாச்சு, ஆட்டோல ஏற்றி விட்டு போறோம் ரீதாத்தைய. மக்களே, வாத்தியார் வேலை சந்தைக்கு வந்து அப்பாட்ட இருந்து தான் காய்கறி வாங்கியிருக்கேன். இனி வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஆ ஆனா பைசா தரலையா பாத்துக்கோங்க. உங்களுக்கு எதுக்குப்பா பைசா தரணும்?
எனக்கு வாய் இல்லையா, வயிறு இல்லையா?
கரை இப்படி நீங்க கேட்டுருவிய, இங்க வந்து என்ன சண்டைக்கு வருவ? எங்க அப்பாவுக்கு வந்து நான் வேற விதத்துல ஹெல்ப் பண்ணேன் சரியா மக்களே?
ஆமா, அந்த மீன் வாங்கிட்டு பைசா
நான் தான் மீன் வாங்கிட்டு பைசா கட்டணும்.
அண்ணா செம்பிளைக்கு ஒரு போட்டாடு இங்க உள்ள துப்புரவு
இனி வந்து ஒருவேளை ராமன்புத்தூர் சந்தைக்கு போகலான் இருக்கேன், பார்ப்போம். தொடர்ந்து என் கூட ஃபாலோ பண்ணுங்க மக்களே. மக்களே, எங்க அப்பா இன்னும் பைசா தரல, போய் சொல்ல பார்த்துக்கோங்க. மீன் வாங்கினேன் பைசா வாங்கன்னு சொல்லுங்க அப்பா. பைசா தந்தியலா? ஆ எங்க தந்தி? அடியோ தலைய பாருங்க, இந்த தபையில போல டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆடுது. ஏம்மா ஏம்மா தந்தாரா பைசா? ஆ தரல.
ஒரு சாப்பாடு கட்டு.
மக்களே, சந்தைக்கு வந்து இப்ப சித்தி வந்திருக்காங்க பாருங்க. இதான் நம்ம சித்தி. ஹாய் சொல்லுங்க.
நான் போட்டு
அப்பா இருந்து நடுவுல இருந்து ஒத்து பாக்காரு.
இல்ல வாயில கேன்சர், வாயில கேன்சர்.
மக்களே, என்ன கெட்டப் மாறிட்டுன்னு பாக்குறீங்க? வண்டியில வந்து மழை கோட்டை இருந்துச்சு, நான் கவனிக்கல பாத்துக்காங்க. வண்டி வந்து இந்த பேகை வைக்கலான்னு திறந்தேன் பார்த்தீங்களா, அதுக்குள்ளதான் இருந்துச்சு. அதனால இனி போட்டாச்சு. இனி வந்து நம்ம ராமன்புத்தூர் மீன் சந்தையை பார்க்கலாம், சரியா? கண்டினியூ பண்ணுங்க வீடியோவை. மக்களே, நம்ம இப்போ ராமன்புத்தூர் சந்தைக்குள்ள வந்துட்டோம். இனி வந்து உள்ள போய் பார்ப்போம் எல்லாத்தையும் எப்படி எப்படி இருக்குன்னு. வாங்க என் கூட. இந்த சைடு ஃபுல்லுமே காய்கறி கடை தான். எவ்வளோ கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? நான் அந்த சைடு இவ்வளோ நாளும் போனதே கிடையாது. ராமன்புத்தூர் மீன் சந்தை ரொம்ப பெரிய மார்க்கெட்டு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோன்னே பாட்டி இருக்காங்க, முட்டையெல்லாம் விற்றுட்டு. ஆ எல்லாரையும் தான் பாட்டி எடுக்கேனா? நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லலாமா?
இங்கே வாங்குங்க தங்கமே காய்கறி ஐம்பது ரூபாய். அநியாய விலையில நாங்க ஐம்பது ரூபாய்க்கு காய்கறி கொடுப்போம். இந்த காய் எடை போட்டா நூறு ரூபாய்.
இப்போ மூடி வைங்க பாட்டி, ஜிப்பை மூடுங்க, திறந்துருக்கு.
ஆ? இருக்கிறது.
ம்
அதுல ஒரு ரூபாயும் இல்லை.
யார் சொன்னா ரூபாய் இருக்கு பாட்டி?
செல்ல கிளியே காய்கறி வாங்க வந்தியடியே, காய்கறி வாங்க வந்திய. இந்த காய்கறிக்கு இந்த பேகா.
வச்சுக்காங்க பேகா. அப்படி மீன் கடையை பாருங்க. பாட்டி வந்து நிறைய வகையான மீன்லாம் வச்சுருக்காங்க. வாவல் வச்சுருக்காங்க.
ரூபாய்க்கு மீன் விற்கிறது பாட்டு கிடையாது. இவன் சும்மா இருந்து விட்டாலும் இங்க பாட்டு போட்டு.
அக்கா ஏன் மறைச்சிட்டு இருக்குதியா? மறைச்சிட்டு இருக்கீங்க. ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் போட்டு பார்ப்பேன்.
நீ அங்க குட்டியில போட்டா நான்
அக்கா கொஞ்சம் உணர்ச்சி வச்சப்படுத்திட்டாவ, தப்பா நினைக்காதீங்க அக்காவை.
வா வா வா, நல்ல மீன் வா, ஃப்ரெஷ் மீன் வா, ஐஸ் இல்லாத மீன், ஃப்ரெஷ் மீன்.
ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் வச்சிருக்காங்க.
போட்டா எடு, போட்டா எடு.
தாத்தா தாத்தா
நான் போட்டா எடு, மீனை போட்டா.
டாக்கா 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 வேற டாக்கா
எல்லா மீனுமே ஐம்பது ரூபா.
டாக்கோ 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 அவ்வளோதான் உண்டு. ஒரு மீன் நூறுரூவா போட்டு போட்டு இன்னைக்கு பெரிய மீன் அவ்வளோ நூறுரூவா. எனக்கு பணம் போட்டு வேண்டாம். என் ஓனர் பிறந்த நாள், அதனால சொல்லி போட்டு ஏன்னா ஐம்பது ரூபா நூறுரூவா வேண்டாம், ஐம்பது ரூபா இருந்தால் போதும். ஐம்பது ரூபா ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்லி. அண்ணனுக்கு ஒரு ஐம்பது ரூபா கிட்டா போதுமா? ஒரு ஐம்பது ரூபா கிட்டா ஐம்பது ரூபா. நூறுரூவா கடை என்னை பேன் பண்ணி இது வேண்டாமா போட்டு பாருங்க. நூறுரூவா வித்து, ஆனால் இப்போ ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. மலிவு கை கொண்டு வரல எனக்கு. அவ்வளோதான் உண்டு. ஒரு மீன் நூறுரூவா. இதான் பிரச்சனை. நாளைக்கு இதே இடத்துல தான் வரும், அடி வாங்கிடும்.
வாங்க அண்ணே, ஒரே டேக். அண்ணே என்ன எடிட் பண்ண தெரியாது, அப்படியே தான் போடுவேன்.
அருமையான மீன் இருக்கு.
மீன் எடுங்க.
ஐல ஐல நூறு.
அருமையான அருமையான மீன். அருமை அருமை, தரம் தரம், நம்பர் ஒன் நம்பர் ஒன். நம்ம மீன்லாம் நம்பர் ஒன்.
சூப்பர் பாட்டு போட்டிருக்கேன் மாமா உங்களுக்கு. மக்களே, இந்த மாதிரியான வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மக்களே, காலையில் ஒரு பதினொன்றரை போல் வெளியே போனேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட எத்தனை மணி, ஒன்றரை மணி ஆயாச்சு. இப்போ தான் வீடு வந்து சேர்ந்துருக்கேன். இனி தான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூங்குவேன் பார்த்துக்கோங்க. இப்படி தான் டெய்லி காலையில் உள்ள பாடு போகும் மக்களே. சரியா? செல்ஃபி வீடியோவில் ரொம்ப வாய் ஓரங்கிட்ட மாதிரி இருக்குது, கோணிட்டு இருந்தால இருக்குது, எதுன்னு தெரியலை. சரி மக்களே, இந்த மாதிரி வீடியோ வேணா கமெண்ட்ல சொல்லுங்கள். சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.